இந்த கதையின் பெயர் நீதியின் வெற்றி. சின்னஞ்சிறிய ஊரான நெல்லையில் ஒரு விவசாயி இருந்தான். அவன் பெயர் முத்து. அவன் தன் வயலில் கடும் உழைப்பால் பயிர் செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். ஆனால் அவனுடைய வயல் அருகே இருந்த ஒரு பணக்காரர் அவனை தொந்தரவு செய்து வந்தார். பணக்காரர் தன் நிலத்தை விரிவாக்க விரும்பி முத்துவின் வயலை கைப்பற்ற திட்டமிட்டார். ஒரு நாள் பணக்காரர் தன் ஆட்களை அனுப்பி முத்துவின் வயலில் இருந்த பயிர்களை அழித்துவிட்டார். முத்து மிகவும் கோபமடைந்தான். அவன் ஊரின் நீதிமன்றத்தில் பணக்காரருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தான். நீதிமன்றத்தில் பணக்காரர் தன் வக்கீல் மூலம் முத்துவை பலவிதமாக குற்றம் சாட்டினார். முத்து தன் வயலை குத்தகைக்கு எடுத்தான், ஆனால் குத்தகை தொகையை செலுத்தவில்லை என்று அவர் கூறினார். முத்துவுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, ஏனெனில் அவன் எழுதப்பட்ட ஒப்பந்தம் எதுவும் செய்யவில்லை. ஆனால் முத்துவின் வக்கீல் ஒரு சிறந்த வழக்கறிஞர். அவர் முத்துவின் வயலில் பணியாற்றிய தொழிலாளர்களை சாட்சியாக அழைத்தார். அவர்கள் முத்து தன் வயலை பல ஆண்டுகளாக காத்து வந்ததை உறுதிப்படுத்தினார்கள். மேலும் பணக்காரர் தன் ஆட்களை அனுப்பி பயிர்களை அழித்ததற்கு சாட்சியங்களும் இருந்தன. நீதிபதி வழக்கை கவனமாக விசாரித்தார். பணக்காரரின் வக்கீல் செய்த தவறான குற்றச்சாட்டுகளை மறுத்தார். இறுதியில் நீதிபதி முத்துவுக்கு நீதி வழங்கினார். பணக்காரர் முத்துவின் வயலை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்றும் பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இழப்பீடு செலுத்த வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தார். முத்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் தன் வயலை மீண்டும் பெற்றுக்கொண்டான். ஊரில் உள்ள எல்லோரும் முத்துவின் வெற்றியை பாராட்டினார்கள். இந்த வழக்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை நிரூபித்தது. கதையின் முக்கிய பாடம்: சட்டம் அனைவருக்கும் சமம். நியாயத்திற்காக போராடுவது முக்கியம். சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் வழக்கில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.